என் செல்ல குழந்தையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டாலோ அல்லது இந்த பதிவு நீ கேட்டாலோ நிச்சயமாக என்னுடைய லீலைகளில் மட்டும்தான் என் பிள்ளை நீ இந்த பதிவானது உன் கண்ணில் படும். அதேபோல் இந்த பதிவை நான் கேட்க வேண்டுமென்று வைத்திருக்கின்றேன். காரணம் என்னவென்றால் என் பிள்ளைக்கு சதி நடக்க பல பேர் செய்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகளில் வெற்றி அடைய வேண்டும் என்று இந்த அம்மாவிடம் வழி கேட்டு வந்திருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, என் தங்க பிள்ளைக்காக நீங்கள் சதி செய்கிறார்கள், அதுவும் என்னுடைய உதவி வேண்டுமென்று கேட்கின்றார்களா என்று நிச்சயமாக என் பிள்ளைக்கு இதை தெரிய வைக்க வேண்டும். ஏனென்றால் நான் இன்று உன்னிடம் வந்து அனைத்து விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நான் சொல்கிறேன் என்றால் என் பிள் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இந்த பதிவினை நீ கேட்கிறாய் என்றால் நிச்சயமாக முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையே கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். இன்னும் இன்னும் ஓரிரு வார காலகட்டத்தில் ஒரு சில நபர்கள் உன்னை தேடி வரலாம். அல்லது நீ சேவை செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். அல்லது உனக்கு செய்வினைகளை இவர்கள் செய்து உன் வாயை கட்டு போட ஆபத்தான விஷயத்தை செய்து கொண்டிருக்கலாம். இதனால் தான் சொல்கிறேன், உன் பின்னால் சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று. நான் சொல்வதை உன் இல்லத்தில் உடனடியாக செய்ய வேண்டும் என்று இப்போது என் பிள்ளைக்கு நான் உன்னை எச்சரிக்கைப்படுத்தவும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டு உன் இல்லத்தில் செய்துவிட்டால் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்தும் அனைத்திலிருந்தும் நீ காப்பாற்றிக் கொள்வாய். அதனால் என் அன்பு பிள்ளையே, காப்பாற்றுவதற்கு இந்த வராகி அம்மா எப்போதும் வந்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. கடைபிடிப்பது உன்னுடைய கடமை. இந்த அம்மாவின் வாக்கினை கேட்டு முழுமையாக கேட்டு என் பிள்ளை எப்படி எந்த விஷயம் எதை எப்படி செய்ய உனக்கு தெரியப்படுத்த போகிறேன் என்பதை மறந்து விடாதே. அதனால் தைரியமாக கேள். என் அன்பு குழந்தையே, ஒரு சில நபர்கள் உன் பின்னால் சூழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு சில நபர்கள் உன்னுடைய வேலைகளில் சில விஷயத்தை செய்து அந்த வேலையில் உன்னை உன்னை அமர வைக்காமல் அவர்கள் அந்த இடத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்று கெட்ட எண்ணத்தோடு தான் அவர்கள் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நபர் உன் உறவை அவர்கள் உறவாக மாற்ற எண்ண வேண்டும் என்று அவர்கள் வாழ்க்கையில் முழுவதுமாக உன் உறவை உன்னிடத்திலிருந்து நிச்சயமாக பிரிக்க வேண்டும் என்று ஒரு சிலர் என் தங்கப்பிள்ளை அவர்களோடு கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும், இனிமேல் உன்னிடம் சேரவே கூடாது என்று நிரந்தரமாக பிரிய வேண்டும் என்று சூழ்ச்சிகள் செய்து செய்வினைகளை செய்கிறார்கள். இப்படி செய்யக்கூடிய நபர்கள் என்ன தெரியுமா? யார் தெரியுமா? உன்னுடன் இருந்து கொண்டு உன் உறவினர்கள் வேண்டுமென்றே இந்த சூழ்ச்சிகளை உன் உறவினர்களுக்கே செய்கிறார்கள். அதுவும் உனக்கு செய்வினை செய்து உன் கதையை முடித்துவிட்டால் காரணமின்றி யாரோ ஒருவர் நோய் விந்து போய்விட்டு இருந்து விட்டார் என்று அவர்கள் உன் கதையை முறியடிக்க பார்க்கிறார்கள். என் பிள்ளையே, இதில் எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தாலும் நீ கவனமாக கேள். என் பிள்ளை, நீ ஒரு சில காலமாக இந்த அம்மாவை வணங்கி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் ஏமாற்றுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், கெடுதல் செய்பவர்கள் என்று அனைவரையும் உன் கண்ணில் காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என் பிள்ளையே, இப்படியாக எனக்கு துரோகம் செய்தாய் என்று அவர்களை எதிர்த்து நின்று என் பிள்ளை நீ போராடி கொண்டிருக்கின்றாய். இதை செய்துவிட்டு என் பிள்ளை நீ வாழ்க்கையில் வாழ்க்கையே வேண்டாம் என்று, வாழ்க்கையில் நிரந்தரமான உன் உறவு வேண்டாம் என்று அப்படியே உண்மையை நான் எடுத்து உணர்ந்தால் மட்டும்தான் என் பிள்ளைக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டது. இனிமேல் உன் வாழ்க்கையில் வரக்கூடாது என்று, இனிமேல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கக்கூடாது என்று அவர்களிடம் ஒதுங்கி விட்டார்கள் அல்லவா? ஆனால் எந்த வகையிலாவது உன்னை கண்டிப்பாக கதையை முடிக்க வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கார்கள். உன் சொத்துகளும் பணங்களும் ஆசைப்பட்டு உண்மையை தெரிந்துவிட்டதே என்று உன்னிடமிருந்து அபகரிக்க வேண்டும் என்று இப்போது செய்வினையை செய்து சதி செய்ய போகின்றார்கள். என் பிள்ளையே, ஆனால் இந்த விஷயமானது நீ முழுமையாக நம்பக்கூடாது என்று என்ன தெரியுமா? ஒவ்வொரு நபர்களும் நல்லவர்கள் போல் நாடகமாடுகிறார்கள். அதுவும் இந்த ஒரு வாரத்தில் தினந்தோறும் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கவும் அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் என் பிள்ளையே, நீ மன்னித்து விடக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் மாய மந்திரம் செய்து உன் வாழ்க்கையே மாயமாக்க அவர்கள் மன்னிப்பு கேட்க வந்திருக்கின்றார்கள்.
அதனால் என் பிள்ளை ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் செய்யக்கூடிய காரியத்திலும் பொய்யான காரியம் உன் வாழ்க்கையை அவர்கள் நிச்சயமாக அழிக்க பார்க்கிறார்கள் என்பதை மட்டும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நல்லவராக மாறிவிட்டார்கள், ஒரு முறை மன்னித்து விடலாம் என்று மன்னிக்க கூடாது. ஏனென்றால் என் பிள்ளையே, இந்த தவறை நீ செய்துவிட்டால் நிச்சயமாக அவரிடத்தில் நீ ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருப்பாய், ஆபத்தில் மாட்டிக் கொண்டிருப்பாய். அதன் பிறகு நான் உன்னை என்னதான் காப்பாற்றினாலும் அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாது. அதனால்தான் என் அன்பு குழந்தையே, ஒரு வாரத்திற்கு உனக்கு துரோகம் செய்தவர்களையும் ஏமாற்றியவர்களையும், அதுவும் நான் வந்து உன் வாழ்க்கையில் உன் கண்ணில் காட்டி கொடுத்தவர்களோ அதை கயிறு கட்டிக்கொள், இதை சாப்பிடு, உனக்காக வேண்டி வந்திருக்கிறேன், உனக்காக அந்த விஷயத்தை செய்தேன், எலுமிச்சை பழத்தை கொடுத்தாலோ என் பிள்ளை நீ வாங்கக்கூடாது, இவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நம்மை தேடி வருகிறார்கள் என்று என் பிள்ளை நீ நம்பிவிடவும் கூடாது. அப்படி நம்பிவிட்டால் நிச்சயமாக மிக பெரிய துரோகம் உன் வாழ்க்கையில் வந்துவிடும். நீ ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். அதன் பிறகு என் பிள்ளை நீ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு கொள்ளும் போது என் பிள்ளை நான் சொல்வது உனக்கு செவிகளுக்கு எட்டாது. ஏனென்றால் செல் நீ கேட்காமல் சிக்கிக் கொண்டால் உன் அம்மா காப்பாற்றுவது நிச்சயமாக இருக்கும். அதனால் நான் சொல்வதை நிச்சயமாக ஆரம்பத்திலிருந்தே கடைபிடித்து விட்டாய் என்றால் நீ நினைத்த காரியமும் அப்படியே நான் செய்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எந்த மாயையும் நீ மாற்றிக்கொள்ள மாட்டாய். இது இந்த அம்மாவின் சத்திய வாக்கு. உடனடியாக வெள்ளிக்கிழமையோ அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமையிலோ இந்த அம்மாவின் புகைப்படத்தை உன் இல்லத்தில் மாட்டி வை. ஏனென்றால் உனக்கு பல சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. பல பிரச்சனைகள், உன்னை ஏமாற்றியவர்கள், துரோகம் செய்தவர்கள் என்று எல்லாம் நீ விலகி வைத்திருக்கின்றாய். ஆனால் அதனால் அவர்களால் சில செய்வினைகள் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதிலிருந்து நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதே போலதான் எந்த செய்வினைகளும் உன் இல்லத்தில் நுழையக்கூடாது. அது வருவதற்கு நீ முன்னுதாரணமாக முன்னாக என் பார்வையினால் அதை சாம்பலாக்கி எரித்து விடுவேன். இனிமேல் அது உள்ளே நுழைந்தாலும் அது எப்படியும் என்னுடைய சக்தியினால் உள்ளே நுழைய முடியாது. அதனுடைய தீய சக்தி என்னுடைய பார்வையில் பஸ்பமாகிவிடும். உள்ளே நுழையும் போது எந்த ஒரு சக்தியும் வராது. எந்த ஒரு கெட்ட சக்தியும் உள்ளே நுழைய முடியாது.
உன் இல்லத்திலும் உன் வாழ்க்கையிலும் நுழையாது. அதனால் என் பிள்ளையே, உடனடியாக என்னுடைய புகைப்படத்தை நிச்சயமாக வாங்கி கொண்டு வந்து உன்னுடைய வாசலில் வலதுபுறமாகவோ அல்லது வாசல் கதவிலோ நிச்சயமாக என் பிள்ளை நீ மாட்டியவை சிறிதாக இருந்தால் அதற்கு சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை மஞ்சள் கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமத்தை வைத்து சிவப்பு மலர்களால் பூஜை செய்து வா. அதனுடைய சக்தியினால் எந்த ஒரு சக்தியையும் உன் வாழ்க்கையிலும் உன் இல்லத்திலும் நுழைய விடாமல் நான் உன்னை காப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் இல்லத்தை காப்பேன், யாரையும் உன் இல்லத்தில் உன்னில் நெருங்க விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது உனக்கு நினைவில் இருக்கட்டும். நினைவில் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கின்ற வாக்கு உனக்கு புரிந்து கொள்ள முடியும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கூடிய விரைவில் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆபத்து என்பது கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்துவிடும் அல்லவா? ஆனால் நல்லது நடக்கத்தான் இந்த வராகி அம்மா கொஞ்சம் காலம்தான் ஏற்படும். ஆனால் ஆபத்து வந்த நேரத்தில் உடனே சென்றுவிடும். ஆனால் நல்லது நிரந்தரமாக இருக்கும். அதனால் என் குழந்தையே, நல்லது நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உடனடியாக செய். எந்த ஆபத்தையும் உன் இல்லத்திலும் சரி, உன் உள்ளத்திலும் சரி, உன் வாழ்க்கையிலும் நான் நுழைய விட மாட்டேன். அதனால் நான் சொல்வதை கேட்டு அதன்படி நீ செய்ய வேண்டும். அலட்சியமாக நினைத்து கொண்டு நமக்கெல்லாம் என்ன நடக்கப் போகிறது என்று ஒரு சிறு விஷயத்தை கூட நீ அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த அம்மாவின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருப்பாய் என்றால் அதேபோல் இந்த வாழ்க்கையில் இந்த வாக்கானது சத்திய வாக்கு. நான் இப்போது கண்ணில் பட்டு உனக்கு நான் வாக்கு தருகிறேன். இந்த வாக்கு தரக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நான் உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டே இருப்பேன். அதை நீ கேட்க வேண்டும் என்று என் பிள்ளையே, இந்த வராகி அம்மா அதேபோல் நிச்சயமாக உன்னிடத்தில் வர முயற்சியும் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் செய்தாலும் இதை நீ கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வாக்கு நடக்கக்கூடிய வாக்கு. அதனால் இந்த அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி என் குழந்தை நிச்சயமாக செய். உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த அம்மா நான் நடத்தி கொடுப்பேன் என்று, இந்த அம்மா உனக்கு துணையாக இருப்பேன் என்று என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மா சத்திய வாக்களிக்கின்றேன். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.